Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தை பொங்கல் அன்று ஒரு பானையில் மட்டும் பொங்கல் வைப்பவரா நீங்கள்? அவசியம் இதை பாருங்கள். pongal eppadi vaipathu அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லோருமே வந்து இந்த காலகட்டத்தில் அந்த பொங்கல் அப்படின்றது ஒரு நாலு நாள் லீவு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பொங்கல் அப்படின்ற பேரில் ஒரு குக்கர்லேயோ அல்லது சின்ன பாத்திரத்துலேயோ பொங்கல், சர்க்கரை பொங்கல் வச்சுட்டா பொங்கல் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சி பண்ணுறீங்க. ஆனால் அப்படி கிடையாது. இந்த பொங்கல் விழா அப்படின்றது ஒரு பண்டிகை மட்டும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டின் வீரத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை. இது காலம் காலமாக தழைத்து வர வேண்டும். அதனால் நம்ம வந்து அதை எப்படி வந்து செய்யணும் அப்படின்றத நம்ம தலைமுறையினருக்கு சொல்லி கொடுக்கணும். அதை வந்து நம்மளே கடைப்பிடிக்காமல் இருந்த காலப்போக்கில் இந்த பொங்கல் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து இல்லாமல் போய்விடும் இனி வரக்கூடிய தலைமுறையினருக்கு. அதனால் இந்த பொங்கல் முறைப்படி எப்படி வைக்கணும், ஒத்த பானையிலலாம் பொங்கல் வைக்கலாமா அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த தை முதல் நாள் பொங்கல் வைக்க நல்ல நேரம், மாட்டு பொங்கல் வைக்க நல்ல நேரம், pongal vaikkum murai இதை பற்றிலாம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த தை முதல் நாள் புத்தாண்டு தொடங்கின உடனே வரக்கூடிய ஒரு பண்டிகை, அற்புதமான பண்டிகை அப்படின்னா அந்த தை பொங்கல் தான். அந்த தை பொங்கல் அப்படின்றது சாதாரண ஒரு பண்டிகை கிடையாது. நமது முன்னோர்கள் காலம் காலமாக பாரம்பரியமாக செய்து வந்த ஒரு பெரிய பண்டிகை. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே அந்த தீபாவளியை வந்து அவங்க பெரிதாக கொண்டாட மாட்டாங்க. பொங்கலை தான் வந்து பெரிய செலிப்ரேஷனாக அவங்க வந்து கொண்டாடுவாங்க. அந்த திருவிழாக்கள், நிறைய போட்டிகள், மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, இந்த மாதிரியான வீர விளையாட்டுக்களை நடத்தி தமிழர்களின் அந்த வீரத்தை, கலாச்சாரத்தை இந்த உலகிற்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை தான் இந்த தை பொங்கல். அந்த தை பொங்கலை வந்து இன்றைக்கி நம்ம டவுன்லாம் என்ன பண்ணுறோம், நகரத்தில் இருப்பவர்கள் அந்த நாலு நாள் வந்து நம்மளுக்கு லீவு கிடைக்கிது. பொங்கல்னால் ஒரு சர்க்கரை பொங்கல் வந்து நம்ம வீட்டில் சும்மா சின்ன பாத்திரத்துலேயோ குக்கர்லேயோ செஞ்சு சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கீங்க. இப்போவே நம்ம வந்து இப்படி இருந்தோன்னா இனி வரக்கூடிய காலத்தில் இனி வரக்கூடிய குழந்தைகள் எப்படி அந்த பொங்கலை வந்து அவங்க வந்து கொண்டாடுவாங்க? அதனால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் நம்ம முன்னோர்கள் அந்த கொண்டாடின பாரம்பரியப்படி நம்ம வந்து பொங்கல் கொண்டாட வேண்டும். நம்ம பிள்ளைங்களுக்கு அதை சொல்லி கொடுக்க வேண்டும். அப்போ தான் நம்ம தமிழக கலாச்சாரம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். ஆயிரம் வருஷம் இன்னும் போனாலும் இந்த விஷயங்கள்லாம் மாறாமல் இருப்பதற்கு நம்ம முதல்ல ஒரு அடி எடுத்து வைக்கணும். இப்போது ஒரு பானையில் வந்து பொங்கல் வைப்பது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நமது முன்னோர்கள் இன்றைக்குமே கிராமத்தில் பொங் போய் பொங்கல் கொண்டாடுறவங்களுக்கு தெரியும், ஒரு பானையில் யாருமே பொங்க வைக்க மாட்டாங்க. ரெண்டு பானையில் சர்க்கரை பொங்கல் ஒன்று, வெள்ளை பொங்கல் ஒன்று, அப்படி தான் வந்து வைப்பாங்க.
நம்ம வந்து வெள்ளை பொங்கல் வச்சா வேஸ்ட் ஆயிரும், யாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்போ என்ன செய்வோம், ஒரு சர்க்கரை பொங்கல் வெல்லம் போட்டு ஒரு பொங்கல் வச்சுருங்க. இன்னொன்று கல்கண்டு பால் போட்டு பால் பொங்கல் மாதிரி வச்சிங்கன்னா உங்கள் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் ரெண்டு பானையில் வச்சு நம்ம என்ன சாப்பிட போகிறோமா அப்படின்னு கேட்காதீங்க. சின்ன சின்ன பாத்திரம், சின்ன சின்ன பானையில் இப்போ அழகழகாக பானைகள் கிடைக்கிது பொங்க பானை. அதனால் ஒரு ஒரு டம்ளர் வேகிற மாதிரி கூட நீங்கள் அழகாக வாங்கி நீங்கள் பொங்கல் வந்து இரண்டு பானையில் வச்சு கொண்டாடும் பொழுது உங்கள் வீட்டில் சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாமே ரெட்டிப்பாகும். சகலவிதமான சௌபாக்கியங்களும் பெருகும். அதனால் நம்ம வீட்டில் அந்த ஒத்த பானையில் பொங்க வைக்காமல் ரெண்டு பானையில் நீங்கள் வந்து பொங்கல் வைங்க, சிரமம் பார்க்காம. நிச்சயமாக அது வந்து உங்கள் குடும்பத்திற்கு நன்மையை கொடுக்கும். நம்ம தலைமுறை தலைமுறைக்கும் இந்த பொங்கல் விழா வந்து இடம்பெற்றிருக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.